வெற்றி மேல் வெற்றி பெறும் யோகத்தை பெறத்தான் போகிறாய். என் பிள்ளையே, உனக்கான வெற்றி வாகை சூடும் தருணத்தை தருவதற்கு இந்த சாயி நானே வந்திருக்கும் போது உன் மனதில் எதை நினைத்தும் நீ வருந்தாதே. எந்த ஒரு தருணத்திலும் எனக்காக யார் இருக்கிறார், யார் இருக்கிறார் என்று கேட்டுக்கொண்டிருந்தாய். இப்பொழுது நீ நேசித்த உறவை உன் வசமாக்கத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையை, உன் வருத்தம் எனக்கு தெரியாமல் இல்லை. எந்த ஒன்றிற்காக இவ்வளவு காலம் உன் வாழ்க்கையின் வெற்றி தள்ளி கொண்டு போனதோ அந்த விஷயத்தில் நான் நல்லதை புரிய வைத்து கொண்டும் உனக்கான தருணத்தை அறிய வைத்து கொண்டும் இப்பொழுது உனக்கு நல்லதை செய்வதற்கு வந்திருக்கின்றேன். கட்டாயம் நான் உனக்காக நல்லது செய்கிறேன் என்பதை மட்டும் புரிந்து கொள். உன் உயிர் மூச்சான உறவு உன்னை விட்டு பிரிய மாட்டார் என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அப்படிப்பட்ட உறவைத்தான் உனக்காக நிரந்தரமாக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளைகளின் வாழ்வில் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி தருவதற்காக நான் வந்திருக்கும் போது எப்படி நான் வெறுப்பை காட்ட முடியும்? மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் பிரச்சனை மட்டும் உண்டு பண்ணி கொண்டே இருக்கின்றேன் என்று எண்ணி விட வேண்டாம். எப்படி வெறுப்பை காட்ட முடியாதோ அதுபோலத்தான் பிரச்சனையும் உனக்கு தர முடியாது. உன்னை என் கண்ணில் வைத்தல்லவா இங்கு பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு உதவும் கரங்களை ஒரு பொழுதும் நீ மறந்து விடாதே. உன் அப்பனை மறந்ததற்கு அது சமம். வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் நடந்து கொண்டு இருக்கலாம். அதை பற்றி நீ கலங்காதே. என் பிள்ளையே, உன்னுடைய தரம் தாழ்ந்து நீ யாரிடமும் பழக வேண்டாம். உனக்கான வெற்றியின் தருணத்தை நான் தருவதென்று உறுதியேற்ற பிறகு உன் வாழ்க்கையில் நீ நேசித்தவரை உனக்காக கொண்டு வர மாட்டேனா என இதோ நீ நேசித்தவர் உன் வாழ்க்கையாக்க வந்து கொண்டிருக்கின்றார். வாழ்க்கையில் அனைத்துமே இழந்து விட்டோமே என்று நீ நினைக்க வேண்டாம். எல்லாவற்றையும் இழந்த பின்னும் இந்த சாயின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை இழக்காமல் நீ நினைத்த காரியத்தை நடத்தி தருவதற்கு இந்த அப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நீ போகும் பாதையை பற்றி கலங்கிக் கொண்டு இருக்காதே. கரடு முரடாக இருந்து கொண்டு இருக்கின்றதோ சில நேரங்களில் பள்ளத்தில் புதைக்குழியில் விழுந்து விட்டேனே என்று எண்ண கொள்ள வேண்டாம். என் பிள்ளையே, விஷயங்கள் என்னவென்று புரிந்து கொள்வதற்காக நான் உன்னிடத்தில் வந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் இங்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் மனம் எந்த உண்மையை அறிந்து கொண்டால் தாங்காது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றேனோ அதைத்தான் நான் என்னிடத்தில் நிலையாக வைத்திருக்கின்றேன். சில விஷயங்கள் அப்படித்தான் கண்டும் காணாமல் காலத்தின் போக்கிலே நீ சென்று கொண்டிரு. உனக்கான வெற்றியை தருவது நானாக இருக்கும்போது நீ நினைத்த காரியம் நினைத்த மாத்திரத்தில் தான் நடக்கப் போகிறது.
தங்கமே, உன்னாட்டத்தை நான் ஆரம்பித்து விட்டேன். என் விளையாட்டை நீ இனி கவனிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. என் விளையாட்டை நீயும் என்னோடு சேர்ந்து ஆடத்தான் போகிறாய். அப்படி என்ன செய்ய போகிறார் இந்த அப்பனானவன்? எனக்கு நல்லது நடந்தால் சரிதான் என்றுதானே நீ காத்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையை, உன் பொறுமைக்கான பலன் கிடைத்துவிட்டது. நீ நீண்ட கால ஏக்கமாக காத்திருந்த விஷயத்திற்கு இப்பொழுது மிக பெரும் தீர்வை கொடுப்பதற்கு இந்த சாய் தேவன் நான் வந்து விட்டேன். நீ மற்றதை பற்றி எல்லாம் கவலையும் பட வேண்டாம், கலங்கியும் கொள்ள வேண்டாம். உன் கனவிலும் நினைத்து பார்த்திடாத அதிசயத்தை நான் நடத்தி தருவதற்கு வந்திருக்கும் பொழுது எதற்காக எதை எதையோ நினைக்கின்றாய்? என்ன நடந்தாலும் என் அப்பனானவன் விதியிலிருந்து நான் பிடிபட போவதே இல்லை என்பதில் தெளிவாகத்தானே இருக்கின்றாய். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. நீ செய்கின்ற செயலை தைரியமாக செய். உனக்கான ஒவ்வொரு விஷயத்திலும் திருப்பத்தை தருவதற்காக இதோ உன்னை தேடி ஒரு பெண்ணான் அவள் வந்து கொண்டு இருக்கின்றாள். நீயோ அவள் நமக்கு நல்லது நடக்குமோ, நம்பிக்கையோடு வருவாளோ, துணையாக வருவாளோ என்று பல்வேறு சிந்தனைகளோடு உன் மனதை குழப்பமடைய செய்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன் மன குழப்பத்திற்கெல்லாம் தீர்வு அளித்து அவள் உன்னோடு தான் உன் துணையாகத்தான் வரப்போகிறாள் என்பதை உனக்கு அடித்துச் சொல்லவே வந்திருக்கின்றேன். உன் விதி மாறிவிட்டது. இந்த சூழ்நிலையை பார்த்துதானே பல பேரும் பல வகைகளில் நின்று கொண்டு அங்கு உன்னை வசைப்பாடி கொண்டிருந்தார்கள். நீ கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகி கொண்டு இருக்கின்றேனே அப்பா என்று உன் மனமுருகி என்னிடம் வேண்டிக் கொண்டு இருந்தாய். இதோ என் பார்வை உன் மீது பட்ட பிறகு நீ எதற்காக இன்னும் அழுது கொண்டிருக்கின்றாய்? யார் உன்னை கேலியும் கிண்டலும் செய்தார்களோ, என்னவெல்லாம் சொல்லி செய்தார்களோ அவர்களைத்தான் நான் அந்த நிலைமைக்கு ஆக்கப் போகிறேன். அப்பொழுது அவர்களுக்கு தெரியவில்லை நாளை நமக்கு என்ன நிலைமை என்று. எல்லோரையும் வெற்று காகிதம் என்று எண்ணி விட்டு உன்னையும் அதில் சேர்த்து கொண்டு அவர்கள் அப்படி நினைத்து விட்டார்கள். என் பிள்ளையே, நீ என் செல்ல பிள்ளை என்று புரிய வைக்க வேண்டாமா? இதோ அதற்கான தருணத்தை நான் குறித்து விட்டேன். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்தால் என் வாழ்க்கை திருப்பம் வருமே என்று நினைத்து கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே உனக்கென்று நிரந்தரமான மகிழ்வான துணையை நான் உன் கூடவே அங்கு அறிமுகப்படுத்தத்தான் போகிறேன். யாரென்று தெரியாமல் குழம்பி தவிக்காதே, என்னவென்று தெரியாமல் கலங்கி நிற்காதே. என்ன நடந்தாலும் யாரென்று நினைத்தாலும் சரி, உனக்கான வாழ்க்கையில் நான் உன் கூடவே இருக்கின்றேன் என்பதில் தெளிவாக இரு. நீ எப்படி நல் உள்ளத்தோடும் தூய்மையான மனதோடும் எந்த தவறும் செய்யாமல் நீ உனக்கான செயலை செய்து கொண்டு இருக்கின்றாயோ அதே போலத்தான் உன் துணையான அந்த பெண்ணும் உனக்கென்று நிரந்தரமான மகிழ்ச்சியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றாள். அவளை நான் எப்படி அடையாளம் கண்டு கொள்வது என்று தானே சிந்திக்கிறாய். என் தங்க பிள்ளையே, அந்த ஆத்மாத்மமான உணர்வை அவள் உன்னை கண்முன்னே காட்டிக்கொண்டேதான் இருக்கும். நீ எங்கேயும் இங்கேயும் தேடி அலைந்து கொண்டு இருக்க வேண்டாம். உன் நேரத்தை வீணடிக்காதே. அவள் வரும்போது நிச்சயமாக உன் உணர்வுகள் சொல்லிக் கொண்டேதான் இருக்கும். அதுவரையிலும் உனக்கான வேலைகளிலும் உனக்கான கடமைகளிலிருந்தும் உனக்கான பொறுப்புகளிலிருந்தும் விலகிவிடாமல் உன் செயல்களை செய்து கொண்டே இரு. உன் வெற்றிக்கான தருணத்தை குறித்திருப்பது இந்த சாய்தேவன் என்பதில் தெளிவாகவே இரு. உன் மனதில் பட்டதை, உன் மனதில் உள்ளதை சில சமயம் மற்றவர்களிடம் சொல்லும் போது தவறுகளாக புரிந்து கொள்கிறார்களோ என்று யோசிக்காதே. ஆனால் அதையும் தாண்டி அவர் தவறுதலாதான் எடுத்துக்கொள்வார், அவர் மனநோகும்படி இருப்பார் என்றால் சற்று நிதானமாகவும் யோசித்தும் சிந்தித்து செயல்படு. அதில் ஒன்றும் தவறில்லை. என் பிள்ளையே, உன் மனதில் பட்ட காயம் மற்றவர்களுக்கும் பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது அல்லவா? உன் மனதில் இருக்கின்ற வெறுப்பு மற்றவர்களுக்கும் இருக்க வேண்டவே என்ற அவசியம் இல்லை அல்லவா? அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொண்டு உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தையும் தருவது இந்த சாய்தேவன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொண்டு நீ என்ன செய்கின்றாயோ அதை நம்பிக்கையோடு செயல்படுத்திக்கொள். நீ நினைத்தது நிச்சயமாக நிறைவேறத்தான் போகிறது. யாருமே இல்லையே என்று மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. உனக்கானவரை உன்னிடத்தில் கொடுத்துவிட்டு நீ கேட்டபடி உனக்கான பொக்கிஷத்தை உன் கையில் தரும்படியான நிகழ்வைத்தான் நான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். எல்லாம் முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் நீ நம்பிக்கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கை நிலை என்னவென்று புரிந்துவிட்டது. உனக்காக உன் வாழ்க்கையின் பயணத்தில் நல்லது நடக்கும் என்பதில் நீ தெளிவாகவே இரு. என் தங்கமே, நிலையற்ற அன்பை உன் கையில் வைத்துக்கொண்டு வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீ என்னை நினைத்து கொண்டு தைரியமாக முன்னேற்ற பாதைக்கு சென்று கொண்டே இரு. யார் ஒருவருக்காகவும் நீ உன் முடிவிலிருந்து விலகிவிடாதே. யார் ஒருவருக்காகவும் உன் நம்பிக்கையை இழந்து விடாதே. வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும், காயங்களும் இருக்கத்தான் செய்யும். அந்த வருத்தங்களையும் காயங்களையும் தாண்டி வந்து விட்டால் உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, எந்த ஒரு விஷயத்திலும் இந்த அப்பனின் மீதுள்ள நம்பிக்கையில் நீ அங்கு தைரியமாக போராடு.
எதிர்நீச்சல் போட்டுத்தான் சில விஷயத்தை பெற வேண்டும் என்று இருந்தால் அந்த விஷயத்தில் எதிர்நீச்சல் போடுவது ஒன்றும் தவறில்லை. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் நான் கூடவே இருந்து பயணிப்பதால் வெற்றி உன்வசமாக மாறுவதை நீ இங்கு உணரத்தான் போகிறாய். நீ வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் புரிந்து கொண்டாலே போதும். எந்த ஒன்று உனக்கானது என்று நினைக்கின்றாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கு நீ முழு முயற்சியுடன் விடாமுயற்சியுடன் உன் வாழ்க்கையை செலுத்தி கொண்டு இருந்தாலே போதும். நிச்சயம் உனக்கானது உன் கையில் வந்து சேரத்தான் போகிறது. என் கண்ணே, நான் உனக்கு கஷ்டத்தை தருகிறேன் என்று எண்ணி விடாதே. அந்த கஷ்டத்திலிருந்து உனக்கான நல்லதை மட்டும்தான் உனக்கு தருவேன் என்பதில் உறுதியாகவே இரு. வெற்றி உன் வசமாகும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.